Hello MediaShines family, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாவல் பழம் சாப்பிட்டா ஏன் தொண்டை கட்டுது அப்படிங்கிறது தெரியுமா? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லை, நாவல் பழம் சாப்பிட்டா தொண்டை கட்டுறதுக்கான காரணம் வந்து அதோட துவர்ப்பு சுவை. பாக்கு சாப்பிட்டா எப்படி நமக்கு லாக்கு லேசாக தடிக்குதோ அதே மாதிரி தான் நாவல் பழம் சாப்பிடும்போது தொண்டையில் லேசாக ஒரு இறுக்கம் ஏற்படும். தினமும் நீங்கள் 7லேருந்து 10 நாவல் பழங்கள் சாப்பிட்லாம். அதில் லேசாக உப்பு மிளகாய் தூள் தூவி சாப்பிட்டிங்கன்னா தொண்டை கட்டாது. நாவல் பழம் சாப்பிட்டா தொண்டை கட்டுறது கொஞ்சம் நேரம் தான் இருக்கும், அதுக்கப்புறம் நார்மல் ஆகிடும். இப்போது நாவல் பழ சீசனுங்க. சீசன் முடிகிறதுக்குள்ளே இந்த பழங்களை சாப்பிட்றது ரொம்பவே முக்கியம். நாவல் பழங்களுக்கு வந்து புற்றுநோயை தடுக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்குது. டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நாவல் பழம், நாவல் பழ கொட்டை இது ரெண்டுமே சாப்பிட்லாம். நாவல் பழ கொட்டைகளை வந்து வெயிலில் காய வச்சு பொடி செஞ்சு எடுத்துக்கோங்க. டெய்லி காலையில் அதை அரை ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கலந்து குடிச்சுக்கலாம். நாவல் ஊற்று நீர் பற்றி பலருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. நாவல் மரங்களுக்கு அடியில் ஏதோ ஒரு ஊற்றோ இல்லை சிற்றாரோ இருந்துச்சுன்னா அதில் இருக்க தண்ணியை குடித்தாலே இனிப்பும் துவர்ப்பும் கலந்த சுவையாக இருக்கும். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். அந்த காலத்தில் இதை சர்க்கரை நோய்க்கான பானமாக பயன்படுத்தினாங்க. நாவல் பழத்தில் நிறைய வகைகள் இருக்குது. எந்த வகையை சாப்பிட்டாலும் நல்லது தான். சீசன்லேயே நாவல் பழங்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்றது நல்லது. ஏன்னா அதில் நன்மைகள் நிறையவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Like, share and subscribe Mediashines channel. Thank you.